சாட்டை திரும்ப பேசு பொடி பயலை செல்லண்டி செல்று ஒன்னங்க வரை தேனி பக்கம் வந்துடாரி மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத வந்து சொல்றேன், சீரியஸா சொல்றேன், லெஃப்ட் பாண்டி தேனி சொல்றேன். நான் தமிழ் வெட்டி மாவட்ட செயலாளர், நான் தெற்கு மாவட்ட செயலாளர். நீ சரியான ஆம்பளை, ஒரு அப்பனை ஆத்தாவுக்கு பிறந்தாங்க, நீ தேனி பக்கம் வந்து வர நீ.
அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பேசுகிற ஆள் வந்து லெஃப்ட் பாண்டி, தாவேக்கால வந்து தேனி மாவட்ட செயலாளராக இருக்கார். அவர் பேச்சை பாருங்கள். saattai duraimurugan வந்து தேனி வந்தாருன்னா வருவாராம், ஆனால் திரும்பி போக மாட்டாராம். எப்படி போவாராம்? உயிரோடு இல்லாமல் தான் போவார் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விட்டு உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்களா? நாம் தமிழர் கட்சியில் ஒரு கொள்கை மாநில அளவில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை பரப்பு செயலர் அண்ணன் saattai duraimurugan அவருக்கு இந்த ஆள் வந்து இந்த வீடியோ தான் இணையத்தில் செம்ம வைரலாக பரவிட்டுருக்கு. saattai duraimurugan நீ தேனிக்கு வாடா, வந்துட்டு நீ போயிருவியான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆள் வந்து பேசுகிறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு கேடுகெட்ட கட்சி இந்த தவெக கட்சி அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த கட்சியோட தலைவர் இருக்கார்ல, அந்த தலைவர் எந்த மாதிரியான ஒரு தருதலைகளையும் ஒரு ரவுடிகளையும் கட்சியில் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அண்ணன் சாட்டை கருத்தியல் ரீதியாக ஒரு விமர்சனம் வைக்கிறாரா விஜய் மேலேனா அந்த கருத்தியல் ரீதியாக விமர்சனம் வைக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சா, இப்படி தான் வந்து பேசுகிறதா, இதெல்லாம் ஒரு பேச்சு கலகா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ஆனால் அந்த ஆள் வந்து அப்படி தான் பேசுகிறான். அதில் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காருங்க. அதில் சொல்கிறாரு, சாட்டை நீ வந்து ஒரு சில்லறை பையன், நீ எல்லாம் எங்கள் தலைவரை வந்து விமர்சிக்கிறியா? எங்கள் தலைவரை விமர்சிக்கிறதுக்கு நீ யாருடா? உனக்கு என்னடா தகுதி இருக்குது? நீ பாட்டில் என்ன பேசிட்டு எங்கள் தலைவரை என்ன பேசுகிற? நீ எதுக்கு பேசுகிற? சில்லறை திமுக இரநூறுவா அவன் பேசுவான், நீ ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கூட ஆக மாட்டே, நீ சில்லறை பையன் அப்படின்னு சொல்லி இந்த லெஃப்ட் பாண்டி சொல்கிறாரு. எனக்கு பார்க்கும்போது இந்த ஆள் தான் சில்லறை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யார் இந்த லெஃப்ட் பாண்டி, விஜய், இந்த விஜய் கட்சிக்காரன், இவங்க தான் சில்லறை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில்லறைனா என்ன? செல்லா காசு. தமிழ்நாட்டு அரசியல் ரெண்டு வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து கட்சி தொடங்கி, ஏதாவது இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்கிற மாதிரி, நல்லது செய்கிற மாதிரி இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைக்காவது குரல் கொடுத்து நல்லதுங்கிறதுக்கெல்லாம் இல்லை, எதெல்லாம் இருக்கா? ஒன்றும் இல்லை. கட்சி ஆரம்பிச்சிங்க, நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க, அந்த கேஸ் நடக்குது, அவ்வளோதான். நீங்கள் வேறு என்ன பண்ணீங்க? இந்த ஜனநாயக படம் வந்து ரிலீஸ் ஆகணும், ஐயோ கோர்ட்டு வந்து அப்படி பண்ணிடுச்சு, கோர்ட்டு எங்களை முடக்கிறாங்க, கோர்ட்டு எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டுறாங்க, விஜய் முடக்கிறாங்க, சென்சார் போர்டு முடக்குது, இதானே பேசிகிட்டு இருக்கீங்க. சிபிஐ எங்களை முடக்கிறாங்க, சிபிஐ வழக்கு, இந்த வழக்குக்கும் விஜய்க்கு சம்பந்தம் இல்லை, நாற்பது பேர் இறந்து போனது காரணம் வந்து செந்தில் பாலாஜி கவர்மெண்ட்டு, அப்படி தானே சொல்லிருக்கீங்க. வேறு என்ன ஒரு தார்மீக பொறுப்பேற்று ஒன்றுமே பண்ணாத நீங்கள் தான்டா சில்லறை. அப்போ நீங்கள் பண்ணுற அநியாயம் அட்டுழியம் ஒரு மக்களுக்கு எதிரான நீங்கள் இருக்குது, அதை சொன்னால் saattai duraimurugan நீ எப்படி பேசலாம், எப்படிரா நீ வந்து உன் சேனலில் உட்காந்து பேசுகிற, ஏன்டா சில்லறை அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. எவ்வளோ தற்குறித்தனமாக இருக்காப்புலன்னு பாருங்கள். அப்போ சொல்கிறாப்புல, நீ தேனி பக்கம் வந்துடாத, நீ முடிஞ்சா இல்லை அப்படி சொல்கிற போது நீ தேனி பக்கம் முடிஞ்சா வாடா, ஆ முடிஞ்சா வா, நீ ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தா தேனி பக்கம் வா, சரி தேனி பக்கம் சாட்டை வந்தால் நீ என்ன பண்ணுவ? அப்போது இது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் சொல்கிறாப்புல, தாவேக்காவுடைய மாவட்ட செயலாளர், இந்த தவெக மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை வச்சுக்கிட்டு இந்த தற்கொலை வந்து எப்படி பேசுன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா விஜய் தான். விஜய் அப்படிங்கிற ஒற்றை மனுஷன் தற்குறிகளை உருவாக்குறாருங்க, தற்குறிகள் உருவாக்குறாரு. ஆனால் சாட்டை வந்து எந்த மேடையில் பேச போனால் கூட அவர் ஒரு கருத்து பேசுனா பதில் கருத்து அங்கே இருக்கக்கூடிய தாவே காக்கள் பேசுவாங்க, லயோலா மணியோ ரமேஷோ இல்லை இப்ராஹிமோ பேசுவாங்க. அப்போது இதுவரை திமுக தான் இந்த அரசியல் பண்ணுவாங்க. எது யாராவது தங்களை எதிர்த்து பேசிட்டாங்க, தங்கள் தலைவரை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னா திமுக அந்த மாதிரி ஒரு அராஜகம் பண்ணும். அதே மாதிரி விஜயுடைய அரசியலை, விஜயுடைய அந்த ஒரு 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 அரசியல், திராவிட அரசியலை, தமிழருக்கு எதிரான ஒரு அரசியலை, அதை நம்ம தோல் உரிச்சா, அண்ணன் சாட்டை தோல் உரிச்சா அதுக்கு இவனுக்கு என்ன பண்ணுறது? புதுசாக இப்போ ஒரு வகையில் கிளம்பியிருக்காங்க. இது எல்லாமே எப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அப்படின்னா ரவுடி கூட்டம். அது வந்து நம்மளுக்கு வெளிப்படையாகவே தெரியும். பெண்களுக்கு இவனுக்கு மத்தியில் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நம்ம சொல்லிட்டுருக்கோம். அதான் வந்து கரூர் மாவட்ட செயலாளர், நாமக்கல் மாவட்ட செயலாளர் ஒரு வேலையை பார்த்து விட்டாப்புல. அப்போது க பெண் கஞ்சா விற்கிது, அது வேறு விஷயம். அப்போது இவனுக்கு பேசுகிறாங்க. அப்படியே அதில் போயிட்டு இருக்கும்போதே அந்த வீடியோவில் வந்து சொல்கிறாரு, சாட்டை உங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி தானே, தெரிஞ்சிருச்சு. சரி திருநெல்வேலினா என்ன பண்ண போகிற? திருநெல்வேலி சரி, இந்த லெஃப்ட் பாயிண்ட்டை நம்ம கேட்குறோம், நீ திருநெல்வேலி போயேன், நீ ஏன் தேனிக்கு வந்து கூப்பிட்ற? அப்படி பேசினா நல்லா இருக்குமா? நீ நீ வந்து உன் ஊரில் உட்காந்துட்டு உன் வீட்டில் உட்காந்துட்டு வாடா எங்கள் எங்கள் வீட்டுக்கு வாடா, எங்கள் ஊருக்கு வாடா அப்படின்னா இது வீரமா? அப்படி பேசினா எப்படி இருக்கும்? நீ சாட்டை திரும்ப திருநெல்வேலி, சரி நீ திருநெல்வேலி போ, வீராணம் போ, அங்கே போய் போ, சாட்டையை போய் என்னமோ இது வந்துடாத ஐயோ அப்படின்னு சொல்கிறீங்களா, அங்கே போய் சொல்லு. என்னடா என்னையா பேச்சு இது? அதாவது சாட்டை என்ன மனைவி வந்து பெரம்பலூரான், சரி இருக்கட்டும், அவங்களாம் அந்த ஊரில் இருக்கவங்கள நீ ஏன் திருச்சியில் வந்து தங்கியிருக்க அப்படின்னு இவர் சொல்கிறாராம். விசாரிச்சிட்டாரா, என்ன மணல் கொள்ளையர்கிட்ட காசு வாங்குறாராம். நல்ல வேலைக்கு திமுக காசு வாங்கினாரு சாட்டை, திமுக காசு வாங்கிட்டு தான் விஜய் எதிர்க்கிறான்னு இந்த கும்பல் சொல்லிருந்துச்சுல. அது மாதிரி எதுவும் சொல்ல மணல் கொள்ளையர்கிட்ட காசு வாங்க தான் திருச்சியில் இருக்கார். அப்போ திருச்சியில் இருக்க எல்லாருமே மணல் கொள்ளையர்கிட்ட காசு வாங்கிட்டு இருக்க, நீ பார்த்துட்ட. சரி அப்போது நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா லெஃப்ட் பாண்டி அவர்களே ஆதாரத்தை வெளியிடுங்க, நீங்கள் கேஸை போடுங்க. ஏன் உன் கட்சியில் தான் வழக்கறிஞர் ஆயிரம் வழக்கறிஞர் வச்சு ஜனநாயகன் படத்துக்காக அப்படியே பதிமூணு வழக்கறிஞர்கள் ஜனநாயகன் படத்துக்கு பல லட்சங்களில் வந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹியரிங்கு சில லட்சங்கள் பல லட்சங்கள் வாங்கக்கூடிய வக்கீலை வச்சு இது பண்ணுறீங்களே, போடுங்க வழக்கு போடுங்க. சாட்டை வந்து இது பண்ணுறாரு, மணல் மாஃபியாட்ட காசு வாங்குறாருன்னு சும்மா போகிற போக்கில் ஏதாவது ஒன்று பேசணும்ல, அதனால் பேசுறது. இங்கே தலைவரை நீங்கள் எப்படி பேசலாம்? ஏன் பேசக்கூடாதா? ஏன் பேசுனா என்ன? உங்கள் தலைவர் என்ன அப்படி கொக்கா? பேசக்கூடாதுன்னா அரசியலுக்கே உங்கள் தலைவர் வந்து வந்துடக்கூடாது. இவங்கெல்லாம் யாருன்னா சினிமாவில் பிளாக் டிக்கெட் வித்த கும்பல். இந்த விஜய் ரசிகர்களே எப்படின்னா அஜித் ரசிகர்களோட சண்டை போடுறது, அஜித் ரசிகர்களை வந்து அந்த மனை இந்த மனை அப்படின்னு திட்டுறது. அதே மாதிரி அஜித் அவர்கள் குறித்து ஆபாச வார்த்தைகளை என்னன்னு சொல்ல முடியாது. அஜித் அவர்கள் மனைவி குறித்து, அஜித் அவர்கள் குடும்பம் குறித்து, குடும்பம் எல்லாத்தையும் பற்றியும் பேசுறது. அதான் அவனுக்கு வேலை. ஒரு அடியாட்கள் மாதிரி அவனுங்க. இது நாள் வரையும் படம் வந்துச்சுன்னா பிளாக்ல டிக்கெட் ஊற்றுவானுங்க. இப்போ இவனுங்க செய்கிற எல்லா அட்டூழியத்தையும் நான் சாட்டை வந்து வெளிக்கொண்டு வர, விஜய் செய்கிற அட்டூழியம், விஜய் கட்சிக்காரன் செய்கிற அட்டூழியத்தை தான் கொண்டு வரனால இவங்க பிளாக் டிக்கெட் அரசியல் தான் இன்னும் பண்ணிருக்கானுங்க. ஒரு ஆள் இருக்கார், அவர் லாட்ரி டிக்கெட்டு, இவர் பிளாக் டிக்கெட்டு. அந்த பிளாக் டிக்கெட் விற்று அதில் வந்து நல்லா சுரண்டி திங்கிற கூட்டம். விஜய் அரசியலுக்கு வந்தோடனே நம்மளும் வந்து அரசியலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிடுவோம், அப்போ நம்ம சுரண்டிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கனவோடு வந்தாலும் தான் இந்த லெஃப்ட் பாண்டி போன்றவர்கள், இன்னும் பல மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட செயலாளர் பேரில் சரி இந்த லெஃப்ட் பாண்டி மக்களுக்காக ஏதாவது செஞ்சுருக்காரா? ஒன்றும் கிடையாது. சரி இந்த லெஃப்ட் பாண்டி வந்து இவ்வளோ தூரம் வந்து பொங்குறாரா, எங்கள் தலைவர் குறித்து பேசிட்டாருன்னு ஏன் சீமானவர்களை பற்றி நீங்கள் பேசுறது இல்லையா? சாட்டை துரைமுருகன் பற்றி நீங்கள் பேசுறது இல்லையா? எல்லா ச சீமானவர்களை வந்து கை கட்டி நின்னாருன்னு பொய் செய்தி தான் பரப்புறீங்க. சீமான் அண்ணன் தான் ராவுத்தர் பரப்புனார், மன்னிப்பு கேட்டார்.
அப்படின்னு. இன்னும் அண்ணன் சீமானு கொடுத்து நீங்கள் என்னென்ன உங்களுக்கெல்லாம் பேசுகிறீங்க, பேசிட்டு தானே இருக்கீங்க. அப்போது இவங்க வந்து பேசுவாங்களாமா, நம்மளை என்ன வேணாலும் பேசுவாங்களாமா இன்னும். ஆனால் நம்ம வந்து பதிலுக்கு பதில் கூட இல்லைங்க, ஒரு கருத்து ஒரு கருத்தாக தானங்க எதிர் எதிர் வந்து பண்ண முடியும். இதில் இந்த அனஞ்சித் அப்படிங்கிற நபர்லாம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இவர் பயிற்சி எடுத்தார். அப்புறம் இவர் போய் அந்த நேரத்தில் என்ன பயிற்சி எடுத்தாருன்னு ஒரு ஆபாசமாக பேசினார். ஆபாசமாக கேட்டு சிந்தனை அப்படி நாலாந்தர பேசுகிறேன்னு பேசினார். அப்போ அப்போல்லாம் அப்போது நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து இவங்க சாதாரணமாக நினச்சிக்கிட்டாங்க. இந்த லெஃப்ட் பாண்டி கும்பல்லாம் சாட்டை திரும்ப நாம் தமிழர் கட்சியோட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அவருக்கு ஒன்றுன்னா ஒட்டுமொத்த கட்சியை வந்து நிற்கும். சும்மா போகிற போக்கில் நாங்கள் தவெக அப்படியே அவர் அங்கே வந்துட்டாருன்னா, அப்படியே அவர் தேனிக்கு வந்துட்டாருன்னா, ஆமாம் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவேன், வந்துட்டாருன்னா அவ்வளோதான், ஆமாம் திருநெல்வேலிக்கு நீ வந்துட்டீன்னா ஐயோ சாமி அப்படிலாம் நம்ம பேசினோம்னா எப்படி இருக்கும், கேவலமாக இருக்கும். ஐயோ இதை நினச்சாலே இதை பேசணும்னாலே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பதில் கருத்து வந்து சொல்லி ஆகணும். இந்த மாதிரி கும்பலுக்கு இந்த மாதிரி கும்பலை காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு பொது ஊடகத்தில் உட்காந்துட்டு இப்போ ஏன் நம்மளை மாதிரி ஒரு யூடியூபருங்க ஏதோ ஒன்றுக்கு இருக்குத்தனமாக பேசுகிறாங்க அப்படின்னா சரி பேசுனா விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா இப்போ வந்து பல யூடியூபர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்சியில் ஒரு மாவட்ட செயலாளர் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா இதெல்லாம் ஆபத்தான போக்கு. இதை காவல்துறை வந்து கண்டிக்கணும். மெயினாக இந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி வந்து சிறையில் போடணும். ஏன்னா இவனுங்க பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை தூண்டும். இதே மாதிரி தான் அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து சொன்னார், என் தலைவர் மேலே வந்து கை வச்சு பாருங்கள், ஒன்றுனா நான் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு. அப்புறம் அந்த ட்விட்டர் டெலீட் பண்ணிட்டு ஓடினார். அப்போ இந்தனும் அதே மாதிரி தான் இந்த ஆளும் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்போது இவன் மேலே வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க பார்த்து என்ன பண்ணுவோம், வழக்கு கொடுக்குன்னா வழக்கு கொடுக்கணும். ஆமாம், நம்ம வந்து சட்ட ரீதியாக தான் போகணும். இவனுங்கள்ட்ட நம்ம வந்து இவனுங்க இது ரேஞ்சுக்கு இறங்கிலாம் போகக்கூடாது, சட்ட ரீதியாக போகணும். இதில் அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு இவனுங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறது இருக்குல்ல, அதெல்லாம் இழிவான ஒரு கேடுகட்ட அரசியல் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.